நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. எஸ், இந்த உலகத்துல வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்துல பிறக்கும் போதே ஒரு மனிதன் பாவியாகத்தான் பிறக்கிறான். நீதிமான் யாருமே கிடையாது. எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து நீதிமான் என்கிற அந்த பட்டத்தை இழந்து பாவத்துல பாவியாத்தான் இந்த உலகத்துல பிறக்கிறான். இன்னைக்கு நிறைய உலகத்துல இருக்கிற பல மதத்துல இருக்கிறவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் வானத்தையும் பூமியையும் படைத்த ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு தேவன் சொல்லி கொடுத்திருக்கிறார், இந்த உலகத்துல யாரும் இல்லை, நீதிமான் ஒருவனும் இல்லை. ஆனால் ஒருவனும் இல்லாத இந்த உலகத்துல, நீதிமானாய் இல்லாத இந்த உலகத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தம் ஒரு மனிதனை நீதிமானாய் மாற்றி என்ன செய்யும்? அவனை நீதிமானாக்க மாற்றுவதற்கு தேவனுடைய பரிசுத்த இரத்தம் உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது என்பதை கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். ஒருவனும் இல்லை நீதிமான், ஒருவனு நீதிமானாய் மாற முடியாது. ஆண்டவர் ஆதாம் ஏவாளை நீதிமானா தான் படைத்தார்கள். ஆனால் அவர்கள் பாவத்தில் விழுந்த பிறகு அவர்கள் பாவியாக்கப்பட்டார்கள். பாவியா மாறி அவர்களாய் எத்தனையோ ஆண்டவர் எத்தனையோ கட்டளைகளை கொடுத்தார், உண்மைதான். கற்பனைகளை அவர்கள் கை கொள்ளாதபடியினால் அவர்கள் நீதிமானை நீதிமானாக தன்னை நிரூபிக்க முடியல. அதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து அவருடைய பரிசுத்த ரத்தத்தை, கடைசி சொட்டு ரத்தத்தை நம் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து நம்மை நீதிமானாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அதனால ஒருவேளை இன்னைக்கு ஐயோ நான் பாவியா இருக்கிறேனேன்னு சொல்லி ஒருவரை கலங்கி கொண்டிருக்கிறாயா? இல்லை நான் ரொம்ப நீதிமான்னு சொல்லி ஒருவேளை நீ நினை மாறு தட்டி கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் தான் நீங்களும் நானும் நீதிமானாய் மாறுவதற்கு. ஏதோ நல்லது செய்கிறேன், நான் நீதி செய்கிறேன், நான் நீதிமான் அப்படி அல்ல. நீதி செய்தாலும் கிறிஸ்துவுடைய நீதியை நீங்களும் நானும் நம்பாத பட்சத்துல நீங்கள் நீதிமானாய் மாற முடியாது என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. பாருங்க, நீதிமானுக்குன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தி அவரை நீதிமானாய் மாற்றினதோடு நின்று விடாமல், ஆஹ் ப்ராவர்ப்ஸ் பாருங்க, நீதிமொழி பத்து ஆறு சொல்லுது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் பூமிக்குரிய ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீதிமான்களாய் அவர்களை மாற்றி அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுக்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, கடைசி காலத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உண்மைதான். இயேசுவின் வருகை நாட்கள்ல நம்ம வாழ்கிறோம், உண்மைதான். ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்பித்தான் உங்களோடு பேசிட்டு இருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய வருகைக்காய் நாம் ஆயத்தப்படுவோம். ஆமேன்.